எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கட்டாயமாக செய்ய வேண்டிய srichakra வழிபாட்டு முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வேத ரகசியங்களை எடுத்து சொல்வது புராணம். வேதவியாசர் 18 புராணங்களை தொகுத்து அளித்தவர். அதில் பிரம்மாண்ட புராணம் எனும் புராணம் மகிமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதில் ஒரு பகுதியான லலிதா உபாக்கியானத்தில் srichakra ரகசியம் சொல்லப்பட்டிருக்கு. அகத்திய மகாமுனிக்கு மகாவிஷ்ணுவின் வடிவமாகிய ஸ்ரீ ஹயக்ரீவர் srichakra ரகசியத்தை உபதேசித்து அருளினாராம். தசரதர் காமாட்சி அன்னையை உபாசனை செய்த புண்ணியத்தால் ஸ்ரீராமரையே திருமகனாக பெற்ற மகிமையையும் அதில் பார்க்க முடியும். அகத்தியர் ஹயக்ரீவரை பணிந்து தேவியின் எந்திரமாகிய ஸ்ரீ சக்கரத்தின் மகிமைகள் என்னென்ன, அதை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டாராம். ஹயக்ரீவர் இப்படி சொன்னாராம். தேவியின் எந்திரம் ஸ்ரீ சக்கரமே. அவளே திரிபுராம்பிகை, அவளே ஸ்ரீ மகாலட்சுமியும் கூட. தேவியானவள் தானே தன் ஜோதிமயமான வடிவை தன் கண்களால் கண்டாள். அதுவே srichakra. அதனால சாட்சாத் ஆதிலட்சுமி தான் srichakra என்பது தத்துவம். அதை அர்ச்சித்துதான் ஸ்ரீ விஷ்ணுவே மோகினி அவதாரம் எடுத்தாரு. ஈஸ்வரன் சர்வ வித்யாதரன் ஆனாரு. பிரம்மாவும் படைக்கும் சக்தியை பெற்றாரு. இந்து சமய சித்தாந்தங்களின்படி கலியுகமானது அழிவின் யுகம். கலியுகத்தின் காலம் மொத்தம் 4,32,000 ஆண்டுகள். தற்பொழுது நடந்து வருவது 5120வது வருடம். ஆனாலும் அழிவின் தொடக்கம் இது என உணர முடியும். உண்மை, நேர்மை, சமதர்மம் மறைந்து பொய்மையும் போர்களும் இயற்கை பேரழிவுகளும் உலகை சுட்டெரித்து வரும் வெப்பமய சூழலில் இயற்கையே வடிவான அம்பிகையை குளிர செய்யும் ஆற்றல் srichakra வழிபாட்டில் மறைந்துள்ளது என்பது பிரம்ம ரகசியம். அச்சுறுத்தும் பாம்பு முதல் அயர வைக்கும் அம்மை நோய் வரை அனைத்தையும் அம்பிகையாக பார்ப்பது நம் சமய மரபு. பிணியாக வருபவளும் அவள்தான், பிணிக்கு மருந்தாக வருபவளும் அவள்தான். அவளை வழிபட்டாலே துன்பங்கள் தீரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அம்பிகை வழிபாட்டில் சமய பேதம் கிடையாது. நிர்பேதம், அதாவது பேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் அவள். அதனால srichakra விநாயகர் கோவில், முருகன் கோவில், சிவன் கோவில், விஷ்ணு கோவில், அம்மன் கோவில், ஐயப்பன், ஆஞ்சநேயர் கோவில் என்று எல்லா ஆலயங்களிலும் கட்டாயமாக பிரதிஷ்டை செய்யப்படணும். அம்பிகையை தாய் வடிவான பெண் என்பதால் இல்லங்களிலும் srichakra வைத்து பெண்களே srichakra வழிபாடுகளையும் செய்யணும். srichakra வழிபாட்டிற்கு பெண்களுக்கு தான் முழு தகுதியும் உண்டு. விளக்க வேண்டிய நாட்கள் தவிர பிற நாட்களில் பெண்கள் srichakra வழிபாட்டை அவசியமாக செய்யணும். அலுவலகங்கள், வியாபார ஸ்தலங்கள், தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள், அறிவியல் ஆய்வுக்கூடங்கள் போன்று எங்குமே srichakram பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தால் ஒற்றுமையும் அமைதியும் சகல செல்வங்களும் முக்கியமாக ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பும் ஏற்படும். srichakra வழிபாட்டிற்கு குரு உபதேசமும் ஸ்ரீ வித்யா மூலமந்திர உபதேசமும் அவசியம். முறையாக அதை பெற்று வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். வாசனை மிகுந்த மலர்களால் மட்டுமே ஸ்ரீ சக்கரத்தை அர்ச்சிக்கணும். srichakra mahameru வழிபாட்டிற்கு 108 மந்திரங்கள் அடங்கிய அஷ்டோத்திரமும் 180 மந்திரங்கள் கொண்ட கட்கமாலா சோஸ்திரமும் 300 மந்திரங்கள் கொண்ட லலிதா திரிசதியும் 1000 நாமாவளிகள் கொண்ட லலிதா சகஸ்ரநாமமும் இதற்கெல்லாம் ஆதாரமாகிய பஞ்ச தசாட்சரி ஷோடசி போன்ற ஸ்ரீ வித்யா மூல மந்திரங்களும் குருமுகமாக அறிந்து உபதேசம் பெற்றுக்கொள்வதே சிறந்தது. சௌந்தரிய லகரியும் இந்த வழிபாட்டில் முக்கிய இடம் பெறுது. இது எல்லாமே வடமொழியில் இருக்கு. தமிழில் திருமந்திரம் மற்றும் அபிராமி அந்தாதி போன்றவற்றில் ஸ்ரீ வித்தை பற்றியும் srichakram பற்றிய குறிப்புகளும் இருக்கு. 108 அர்ச்சனை மற்றும் அன்னைக்கு 1000 போற்றி எனும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்கள் எல்லோரும் செய்யக்கூடிய எளிய வழிபாட்டிற்கு துணையும் நிற்கும். நவாவரண பூஜைன்னு ஒண்ணு இருக்கு. அனுபவமும் ஞானமும் உடைய வைதீகர்களின் உதவியோடு இதை இல்லங்களிலும் ஆலயங்களிலும் நிகழ்த்தணும். srichakram என்பது இரு பரிமாண வடிவம். சதுரமான தகட்டில் அது அமைக்கப்படுறதுனால நீளம் அகலம் என்ற இரண்டு பரிமாணங்கள் மட்டுமே இருக்கு. அதனையே நீளம் அகலம் உயரம் என்ற மூன்று பரிமாணத்தில் அமைத்தால் அது மகாமேருன்னு அழைக்கப்படுது. அம்பிகை வழிபாட்டில் உருவ வழிபாடு 4 பரிமாணங்கள் உடையது. அதில் நீளம் அகலம் உயரம் என்ற மூன்று பரிமாணங்களோடு தேவியின் அழகு திருக்கோலமும் ஒரு பரிமாணம். ஸ்ரீ mahameru முப்பரிமாணம் கொண்டது. srichakra வழிபாட்டில் 2 பரிமாணம் மட்டும்தான். ஸ்ரீ ஆகர்ஷண வித்யா தியானத்தில் எல்லா பரிமாணங்களும் ஒருமித்தும் பிறகு பரிமாணங்களுக்கு அப்பால் கடந்த நிலையில் சங்கமித்தும் மெய் உணர்வு பெற முடியும். srichakra வழிபாட்டின் மகிமைகள். வெண்மை நிறமுடைய வாசனை மிக்க மலர்களால் ஸ்ரீ சக்கரத்தை அர்ச்சிப்பவர்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். கல்வி கலைகளில் சிறந்த தேர்ச்சியும் உண்டாகும். சகலகலா வள்ளி மாலை சொல்லி இந்த வழிபாட்டையும் செய்யலாம். நெய் பாயசம், படை, வெண்பொங்கல் நிவேதனம் செய்யணும். 48 நாட்கள் இந்த வழிபாட்டினை செய்த பிறகு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து செய்தாலே வழிபாடு செய்வோரின் நாவில் சரஸ்வதி தாண்டவமாடுவாள். துளசியாலும் தாமரை இதழ்களாலும் ஸ்ரீ சக்கரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் தன ஆகர்ஷணமும் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், அதோடு தேன் நிவேதனம் செய்வது சிறப்பானது. சிவப்பு அரளி அதோடு வெள்ளை அரளியால் அர்ச்சித்து எலுமிச்சை பழ சாதம் நைவேத்தியம் படைத்திட தொழில், உத்தியோகம், அரசாங்க அனுகூலம் ஏற்படும். மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்தால் நோய்கள் அகலும், எதிர்ப்புகள், நீதிமன்ற வழக்குகள் தீரும். ஸ்ரீ சக்கரத்தில் தேவியை ஸ்ரீ பாலா எனும் குழந்தை வடிவாக தியானித்து பால் அன்னம், தயிர் அன்னம் படைத்து வழிபாடு செய்தால் புத்திர பாகியம் உண்டாகும். அமாவாசைக்கு அடுத்த தினமான பிரதமை முதல் பௌர்ணமி வரை ஸ்ரீ சக்கரத்தை முறைப்படி பூஜை செய்தால் தீராத துன்பங்களும் தீர்ந்து மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். இதனால மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் விரைவில் குணமடையும் வாய்ப்புகள் உருவாகும். நோயாளிகள் அவரவர் பிறந்த நட்சத்திரத்தில் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து 48 நாட்கள் அர்ச்சித்து வர நோயிலிருந்து விடுபட முடியும். ஸ்ரீ சக்கரத்தில் தாராம்பிகை மூல மந்திரத்தை கொண்டு ஆவாகனம் செய்து வழிபாடு செய்தால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், உத்தியோகம், வியாபாரம் செழிக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் மகன், மகள், உற்றார் உறவினர் நலனுக்காகவும் இப்படி வழிபாடுகளை செய்யலாம். srichakra எங்கு இருக்கோ அங்கு துஷ்ட சக்திகளும் பில்லி சூனியம் போன்ற மாந்திரீகங்களும் அணுகவே முடியாது. srichakra எந்த இல்லத்தில் இருக்கோ அங்கு எந்த விதமான வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அவை கட்டுப்படும். பொது இடங்களாகிய ஆலயங்கள், திருமடங்கள், தியான பீடங்கள், கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்கள் போன்றவற்றில் எல்லோரும் நலம் பெற வேண்டி பிரஜா பிரதிஷ்டை முறைப்படி srichakra அமைக்கப்பட்டால் ஒற்றுமையும் அமைதியும் அன்பும் உலகெங்கும் நிச்சயம் நிலவும். ஸ்ரீ சக்கரத்தின் வடிவ அமைப்பு. அம்பிகை ஸ்தூல வடிவில் நாற்கரம் பொருந்திய தேவியாக பாசம், அங்குசம், கரும்பு வில் மற்றும் மலர்கனை ஏந்தி இடது கால் ஊன்றி வலது கால் மடித்து அமர்ந்த நிலையில் இருக்கின்றாள். சூட்சம வடிவில் அன்னை ஸ்ரீ எந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரமாகவே தோன்றுகின்றாள். காரண வடிவில் ஸ்ரீ வித்யா மந்திரமாகவும் இருக்கின்றாள். மோகினி ஹிருதயம், வாமகேஸ்வர தந்திரம் போன்ற நூல்களிலும் லக்ஷ்மிதரர் எழுதிய சௌந்தரிய லகரி நூலின் விளக்க உரையிலும் srichakra அமைப்பு நன்றாக விளக்கப்படும். தந்திர மார்க்கம் ஸ்ரீ சக்கரத்தின் ஆற்றல் மிகு மையங்களை தேவதைகளாக உருவகித்து வணங்கும் முறை. ஸ்ரீ வித்யா என்பது மெய்ஞான நிலையில் அவற்றை விளக்குவது. srichakra என்பது பிரபஞ்சத்தின் ஏக பிரம்ம தன்மையை, அதாவது ஒருமை தத்துவத்தை விளக்குவது. ஆனா பிரம்மம் ஒன்றே என்ற அத்வைத நிலையை அடைய நாம 9 படி நிலைகளை கடக்கணும். அவைகளை ஆவரணங்கள் அல்லது மறைப்புகள்னு சொல்லப்படுவது. அவற்றை கடக்கவே நவாவரண பூஜையும் நாம செய்யணும். ஸ்ரீ சக்கரத்தில் முதலாவது ஆவரணம் திரைலோகிய மோகன சக்கரம்னு அழைக்கப்படுது. திரிபுரை என்ற பெயரில் அன்னை பிரகட யோகினிகளின் தலைவியாகவே நிற்கிறார். 4 புறமும் உள்ள சதுர ரேகைகள் வெளியையும் 3 வட்டங்கள் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற 3 காலங்களையும் உணர்த்தது. திரிபுரா தேவியை 4 கரங்கள் உடையவளாகவும் ஸ்படிக நிறம் கொண்டவளாகவும் முத்து மணிகளால் அலங்கரிக்கப்பட்டவளாகவும் புத்தகம், தாமரை மலர் ஆகியவற்றை கரங்களில் ஏந்தியவளாகவும் தியானிக்கணும். இந்த சதுரமும் வட்டமும் நெருப்பில் நெருப்பாக திகழ்பவை. ஒன்று சிவம், இன்னொன்று சக்தி. இரண்டாவது ஆவரணம் சர்வா சாபரி பூரக சக்கரம். இது 16 இதழ்கள் கொண்ட தாமரை போல் மலர்ந்து இருக்கும். இங்கு விளங்கும் 16 யோகினி சக்திகள் அம்பிகையின் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேற்றும் சக்தி படைத்ததாக திகழ்கின்றனர். மூன்றாவது ஆவரணம் சர்வ சம்சோபன சக்கரம். இது 8 இதழ்கள் கொண்ட தாமரையாக காட்சி தருது. இங்கு அனங்க மதனா முதலிய சக்திகளும் இருக்கு. நான்காவது ஆவரணம் சர்வ சௌபாகிய தாயக சக்கரம். இதில் 14 முக்கோணங்கள் இருக்கும். கீழ் 7 மேல் 7 என்று அமையும். 14 புவனங்களையும் குறிப்பது இது. இதன் தலைவி திரிபுர வாசனி. ஐந்தாவது ஆவரணம் சர்வார்த்த சாதக சக்கரம். இது. இதனை வெளிப்பத்து கோணங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரத்தை வழிபாடு செய்யும் பக்தருக்கு வாழ்க்கையில் வேண்டுவன யாவும் சாதகமாகவே நிகழும் என்பது அனுபவ உண்மையும் கூட. இதன் அதிபதியாக இருப்பவள் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி. ஆறாவது ஆவரணம் சர்வ ரக்ஷகாகர சக்கரம்னு சொல்லப்படுவது. இங்கு உட்பத்து கோணங்கள் காணப்படும். இந்த சக்கரத்தில் அன்னை அனைத்தும் அறிந்த ஞான வடிவினலாகவும் எல்லா ஆற்றல்களும் பொருந்தியவளாகவும் சகல செல்வங்களும் உடையவளாகவும் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு கல்வி, செல்வம், ஆரோக்கியம் போன்றவற்றை அருள்பவளாகவும் வழிபாடு செய்வோரின் எல்லா பாவங்களையும் நீக்குபவளாகவும் ஆனந்தமயமான எல்லா நன்மைகளையும் அருள்பவளாகவும் இருக்கிறார். ஏழாவது ஆவரணம் சர்வரோக ஹரச்சக்கரம்னு அழைக்கப்படுவது. இதில் 8 கோணங்கள் காணப்படும். அதில் வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, கௌலினி என்ற 8 வாக் தேவியர்கள் வசிக்கிறாங்க. இவங்க தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை படைத்தவர்கள்னு சொல்லப்படுறவங்க. இந்த சக்கரத்தை நீங்காமல் நினைவில் கொள்வோருக்கு சர்வ ரோகங்களும் விலகும். எட்டாவது ஆவரணம் சர்வ சித்தி பிரத சக்கரம்னு அழைக்கப்படுவது. இங்கு முக்கோணம் மட்டுமே இருக்கும். இதில் காமேசி, வஜ்ரேசி, பகமாலினி என்னும் முப்பெரும் தேவியர் உரைகின்றனர். இதன் அதிதேவதை திரிபுராம்பா எனப்படும் தெய்வம். பக்தரின் ஆணவம், கர்மம், மாயை என்ற மும்மலங்களும் இச்சக்கர வழிபாட்டால் நீங்கும். பேராசையை கட்டுப்படுத்துவது, வைராகியத்தோடு வாழ்தல் மற்றும் அம்பிகையின் திருவடிகளில் பூரண சரணாகதி அடைதல் போன்ற நிலை பேறுகளை இந்த சக்கர தியானம் நமக்கு தரும். ஒன்பதாவது ஆவரணம் பிந்து என்னும் மையமாகிய ஒரு புள்ளி. இதனை பேரானந்தமய சக்கரம்னு சொல்லுவாங்க. சிவசக்தி ஐக்கிய வடிவினலாக அம்பிகை இங்கு அரசாட்சியும் புரிகிறார். srichakra வழிபாட்டில் மனதை நிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி மெய் ஞானம் பெறும் மையம் இதுதான். இன்பம் துன்பம் என்ற இரண்டு நிலை நீங்கி ஞான நிலை எய்த இந்த சக்கர வழிபாடு உதவியும் செய்யும். ஸ்ரீ சக்கரத்திற்கு 43 முக்கோண சக்கரம் என்று இன்னொரு விளக்கமும் உண்டு. 14 கோணங்களும் வெளிப்பத்து உட்பத்து கோணங்களும் 8 கோணமும் ஒரு முக்கோணமும் ஆக சேர்ந்து 43 முக்கோணங்கள் அமைஞ்சிருக்கும். ஆனா உண்மையில் உற்று நோக்கினாலே மேல் நோக்கிய 4 பெரிய முக்கோணங்களும் கீழ் நோக்கிய 5 பெரிய முக்கோணங்களும் தெரியும். மேல் நோக்கிய 4 முக்கோணங்களும் சிவாம்சம், கீழ் நோக்கிய 5 முக்கோணங்களும் சக்தி அம்சம். இதனையே அபிராமி பட்டர் ஒளி நின்ற கோணங்கள் 9 மேவி உறைபவளேன்னு பாடியும் இருக்காரு. எளிமையான srichakra வழிபாட்டு முறை. srichakra பூஜை தினசரி வழிபாடாகவோ அல்லது வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி மற்றும் விசேஷ தினங்களில் செய்யப்படும் சிறப்பு வழிபாடாகவோ அமையலாம். srichakra உபாசனையில் விருப்பமும் ஈடுபாடும் இருக்கிறவங்க முறையான குரு தீட்சை பெற்று அதற்கு பிறகு 48 நாட்கள் விரதத்தோடு வழிபாடு செய்து ஆலய தரிசனம், வேள்வி தானம், அன்னதானம் போன்றவற்றோடு நிறைவு செய்ய நல்ல பலனும் கிடைக்கும். உள்ள தூய்மை, உடல் தூய்மையோடு இந்த எளிய வழிபாட்டை எல்லோரும் செய்யலாம். srichakra பூஜை செய்யறவங்க முதலில் கிழக்கு முகமாக நின்று சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டு 11 முறை ஓம்காரத்தை உச்சரிக்கணும். காயத்ரி மந்திர உபதேசம் இருக்கிறவங்க அங்க நியாசம், கர நியாசம், ஆசமனம், அதோடு பிராணாயாமத்தோடு காயத்ரி மந்திரத்தை 10 முதல் 108 முறை ஜபம் செய்து கொள்ளணும். வடமொழியில் உள்ள மந்திரங்களை தகுந்த உச்சரிப்போடு சொல்லும் பொழுது அளப்பரிய ஆற்றலும் கிடைக்கும். ஆனா அதற்கான பயிற்சியே இல்லாம உச்சரித்தால் பிழை ஏற்பட்டால் பலனும் கிடையாது. தமிழ் மட்டுமே அறிந்தவர்களும் பின்பற்றக்கூடிய வகையில் எளிய தமிழ் போற்றிகளையும் இப்போ பார்க்கலாம். இது வடமொழியில் உள்ள மந்திரங்களின் நேரடி மொழிபெயர்ப்பு தான். அதனால எளிதில் சொல்லவும் வழிவகைகளும் உண்டு. எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றிணைந்து இதை உச்சரித்தால் அம்பிகையின் அருள் பரிபூரணமாக நிச்சயம் கிடைக்கும். விநாயகர் வழிபாடு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. குரு வழிபாடு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்ரீ லலிதாம்பிகை ஆவாகனம். மலர்களை இரு கரங்களில் ஏந்தி இந்த அந்தாதியை பாடி சிரசிற்கு மேலே கரங்களை குவித்து அம்பிகையை சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாக தியானித்து மலர்களை ஸ்ரீ சக்கரத்தில் சேர்ப்பது நல்லது. வெளி நின்ற திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சம் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தில்லே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. குங்குமத்தாலோ அல்லது குறிப்பிட்ட மலர்களாலோ இந்த அர்ச்சனைகளை செய்யணும். முதலாவது ஆவரணம். 4 சதுர ரேகைகளும் 3 வட்டங்களும், அதாவது திரைலோகிய மோகன சக்கரம். ஓம் அனிமா சித்தியே போற்றி, ஓம் லகிமா சித்தியே போற்றி, ஓம் மகிமா சித்தியே போற்றி, ஓம் ஈசித்வ சித்தியே போற்றி, ஓம் வசித்வ சித்தியே போற்றி, ஓம் பிரகாமிய சித்தியே போற்றி, ஓம் புத்தி சித்தியே போற்றி, ஓம் இச்சா சித்தியே போற்றி, ஓம் பிராப்தி சித்தியே போற்றி, ஓம் சர்வகாம சித்தியே போற்றி, ஓம் பிராமியே போற்றி, ஓம் மகேஸ்வரியே போற்றி, ஓம் கௌமாரியே போற்றி, ஓம் வைஷ்ணவியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி. ஓம் மகேந்திரியே போற்றி. ஓம் சாமுண்டா போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் சர்வ சம்சோபினி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ வித்ராவினி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ கர்ஷினி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ வசங்கரி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வோன்மாதினி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ மகாங்கு சாமுத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ கேசரி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ யோனி முத்ரா சக்தியே போற்றி. ஓம் சர்வ திரிகண்டா முத்ரா சக்தியே போற்றி. மூன்று லோகங்களையும் மயக்கும் சக்தி வாய்ந்த திரைலோகிய மோகன சக்கரத்தின் அதி தேவதையாகிய திரிபுரா தேவிக்கும் பிரகட யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். இரண்டாவது ஆவரணம் சர்வாச பரிபூரக சக்கரம் 16 இதழ் தாமரை. ஓம் காமாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் புத்தியாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் அகங்கார கர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் சப்தாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் ஸ்பரிஷாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் ரூபாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் ரசாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் கந்தாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் சித்தாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் தைரியாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் சம்ருத்தியாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் நாமாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் பீஜாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் ஆத்மாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் அமிர்தாகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. ஓம் சரீராகர்ஷினி நித்திய கலாதேவியே போற்றி. எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் சக்தி வாய்ந்த சர்வாச பரிபூரக சக்கரத்தின் அதிதேவதையாகிய திரிபுரேசிக்கும் குப்த யோகினிகளுக்கும் பரிகார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். மூன்றாவது ஆவரணம் சர்வ சம்சோபன சக்கரம் 8 இதழ் தாமரை. ஓம் அனங்க குசுமா தேவியே போற்றி. ஓம் அனங்க மேகலா தேவியே போற்றி. ஓம் அனங்க மதனா தேவியே போற்றி. ஓம் அனங்க மதனாதுரா தேவியே போற்றி. ஓம் அனங்க ரேகா தேவியே போற்றி. ஓம் அனங்க வேகினி தேவியே போற்றி. ஓம் அனங்க அங்குசா தேவியே போற்றி. ஓம் அனங்க மாலினி தேவியே போற்றி. எல்லாவற்றையும் ஓய்வின்றி இயங்க வைக்கும் சர்வ சம்சோபன சக்கரத்தின் அதிதேவதையாகிய திரிபுர சுந்தரி தேவிக்கும் குப்ததர யோகினி சக்திகளுக்கும் சகல பரிவார தேவதைகளுக்கும் மகிழ்வோடு இந்த மலர் அர்ச்சனையை சமர்ப்பிக்கின்றேன். நான்காவது ஆவரணம் சர்வ சௌபாகிய தாயக சக்கரம் 14 கோணங்கள். ஓம் சர்வ சம்சோபினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ வித்ராவினி சக்தியே போற்றி. ஓம் சர்வாகர்ஷினி சக்தியே போற்றி. ஓம் சர்வா லாதினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ சம்மோகினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ ஸ்தம்பினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ இஜ்ரும்பினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ வசங்கரி சக்தியே போற்றி. ஓம் சர்வ ரஞ்சனி சக்தியே போற்றி. ஓம் சர்வ ஓன்மாதினி சக்தியே போற்றி. ஓம் சர்வார்த்த சாதினி சக்தியே போற்றி. ஓம் சர்வ சம்பூத்பூரணி சக்தியே போற்றி. ஓம் சர்வ மந்திரமயி சக்தியே போற்றி. ஓம் சர்வ இத்வந்த்வ சக்தியே போற்றி. எல்லா விதமான சௌபாகியங்களையும் நல்கும் சர்வ சௌபாகியதாயக சக்கரத்தின் அதிதேவதையான திரிபுரா வாசினிக்கும் சம்பிரதாய யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். ஐந்தாவது ஆவரணம் சர்வார்த்த சாதக சக்கரம் வெளிப்பத்து கோணங்கள். ஓம் சர்வ சித்திப்பிரதா தேவியே போற்றி. ஓம் சர்வ சம்பத் பிரதா தேவியே போற்றி. ஓம் சர்வ பிரியங்கரி தேவியே போற்றி. ஓம் சர்வ மங்களகாரிணி தேவியே போற்றி. ஓம் சர்வ காமப்பிரதா தேவியே போற்றி. ஓம் சர்வ துக்க விமோசினி தேவியே போற்றி. ஓம் சர்வ இமிருத்யுப் ரசமணி தேவியே போற்றி. ஓம் சர்வ விக்ன நிவாரிணி தேவியே போற்றி. ஓம் சர்வ சௌபாகியதாயினி தேவியே போற்றி. எல்லா காரியங்களையும் சாதகமாக நிறைவேற்றி அருளும் சர்வார்த்த சாதக சக்கரத்தின் அதிதேவதையாகிய திரிபுரா தேவிக்கும் குலோதீர்ண யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். ஆறாவது ஆவரணம் சர்வ ரக்ஷாகர சக்கரம் உள்பத்து கோணங்கள். ஓம் சர்வக்ஞா தேவியே போற்றி. ஓம் சர்வ சக்தி தேவியே போற்றி. ஓம் சர்வ ஐஸ்வர்ய பிரதா தேவியே போற்றி. ஓம் சர்வ ஞானமயி தேவியே போற்றி. ஓம் சர்வ வியாதி நிவாரிணி தேவியே போற்றி. ஓம் சர்வாதார ஸ்வரூபா தேவியே போற்றி. ஓம் சர்வ பாபஹர தேவியே போற்றி. ஓம் சர்வானந்தமயி தேவியே போற்றி. ஓம் சர்வரக்ஷா ஸ்வரூபிணி தேவியே போற்றி. ஓம் சர்வேப்சித பலப்பிரதா தேவியே போற்றி. எல்லா ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றும் சர்வ ரக்ஷாகர சக்கரத்தின் அதிதேவதையான திரிபுரா மாலினி தேவிக்கும் நிகர்ப்ப யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை சமர்ப்பிக்கின்றேன். ஏழாவது ஆவரணம் சர்வ ரோகஹர சக்கரம் 8 கோணங்கள். ஓம் வசினி வாக் தேவியே போற்றி. ஓம் காமேஸ்வரி தேவியே போற்றி. ஓம் மோதினி தேவியே போற்றி. ஓம் விமலா தேவியே போற்றி. ஓம் அருணா தேவியே போற்றி. ஓம் ஜெயினி தேவியே போற்றி. ஓம் சர்வேஸ்வரி தேவியே போற்றி. ஓம் கௌலினி தேவியே போற்றி. எல்லா நோய் நொடிகளையும் நீக்கி அருளும் சர்வ ரோகஹர சக்கரத்தின் அதிதேவதையாகிய திரிபுர சித்தா தேவிக்கும் ரகசிய யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். எட்டாவது ஆவரணம் சர்வ சித்திப்பிரத சக்கரம் முக்கோணம். ஓம் பானசக்தி தேவியே போற்றி. ஓம் தனுர் சக்தி தேவியே போற்றி. ஓம் பாச சக்தி தேவியே போற்றி. ஓம் அங்குச சக்தி தேவியே போற்றி. எல்லா சக்திகளும் கைவர பெறச் செய்யும் சர்வ சித்திப்பிரத சக்கரத்தின் அதிதேவதையாகிய திரிபுராம்பா தேவிக்கும் அதிரகசிய யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் இந்த மலர் அர்ச்சனையை மகிழ்வோடு சமர்ப்பிக்கின்றேன். ஒன்பதாவது ஆவரணம் சர்வானந்தமய சக்கரம் பிந்து மையம். ஓம் திரிபுரா தேவியே போற்றி. ஓம் திரிபுரேசி தேவியே போற்றி. ஓம் திரிபுர சுந்தரி தேவியே போற்றி. ஓம் திரிபுரா வாசினி தேவியே போற்றி. ஓம் திரிபுரா ஸ்ரீ தேவியே போற்றி. ஓம் திரிபுரா மாலினி தேவியே போற்றி. ஓம் திரிபுரா சித்தா தேவியே போற்றி. ஓம் திரிபுராம்பிகா தேவியே போற்றி. ஓம் மகா திரிபுர சுந்தரி தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. உலக வாழ்க்கையின் துன்பங்களையெல்லாம் நீக்கி பேரன்பு, பேரறிவு, பேராற்றல் யாவும் தந்து ஞான ஒளியில் என் ஆன்மாவை பிரகாசிக்கச் செய்யும் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி தேவியாகிய சிவசக்தி இணைந்த வடிவமாகிய லலிதாம்பிகை அன்னையின் திருவடிகளுக்கும் பராபராதி ரகசிய யோகினி சக்திகளுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் மகிழ்வோடு இந்த அர்ச்சனையை சமர்ப்பிக்கின்றேன். தூபம் தீபம் காட்டி நைவேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தியோடு பூஜையை நிறைவும் செய்யணும். srichakra பூஜை செய்யும் சுமங்கலிகள் மற்ற பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், பூச்சரம், மஞ்சள் கயிறு, வளையல், ரவிக்கை துணி போன்ற மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களின் நல் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்வது அவசியம். கணவன், மனைவி, குழந்தைகளோடு இந்த வழிபாட்டினை செய்வது இன்னும் உத்தமம். srichakra உலக சமாதானம் மற்றும் ஒற்றுமையின் சின்னம். அதனால அகில உலகமும் அமைதியோடும் ஒற்றுமையோடும் எல்லா நலன்களோடும் வாழ வேண்டும் என்ற பொது பிரார்த்தனை செய்து கொள்வதும் நல்லது. srichakra வழிபடப்படும் திருக்கோவில்கள். srichakra பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள திருக்கோவில்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலும் உண்டு. அதில் காஞ்சி காமாட்சி, திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரி, திருவெற்றியூர் தாய் மூகாம்பிகை போன்ற புண்ணிய தலங்கள் மிகவும் புகழ்பெற்றது. இந்த தலங்களில் ஆதிசங்கரர் தன்னுடைய திருக்கரங்களால் சக்தியூட்டி ஸ்ரீ சக்கரங்களை பிரதிஷ்டையும் செய்திருக்காரு. அகிலாண்டேஸ்வரி அம்பிகையின் காதுகளை அலங்காரம் செய்யும் srichakra ஆபரணத்தில் ஒளிரும் தெய்வீக கிரணங்கள் பக்தர் தம் குறை தீர்க்கும் ஆற்றல் மிக்கவையாக இன்றளவிலும் இருக்கு. பாஸ்கர ராஜபுரம் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்து தஞ்சையில் வந்து வாழ்ந்த மகான் ஸ்ரீ பாசுரானந்தநாதர் எனும் பாஸ்கர ராயர். அவர் வாழ்ந்த திருத்தலம் இன்றும் தஞ்சை மாவட்டத்தில் பாஸ்கர ராஜபுரம் என்ற பெயரில் பிரபலமாகவும் இருக்கு. இங்கு பாஸ்கர ராயரால் ஸ்தாபிக்கப்பட்ட mahameru வும் இருக்கு. ஸ்ரீ வித்யா உபாசனை, தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கிறவங்க அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய திருத்தலம் இது.
ஸ்ரீ ராஜகாளியம்மன் திருக்கோவில். ஸ்ரீ ராஜகாளியம்மன் திருக்கோவில் திண்டுக்கல் மதுரை சாலையில் கன்னிவாடி என்னும் ஊரின் அருகில் அமைஞ்சிருக்கு. 18 சித்தர்களில் ஒருவரான போகர் தவம் செய்த திருத்தலம் இது. ஆடி 18 அன்று சிறப்பு விழா நிகழும் இந்த திருத்தலத்தில் srichakra பிரதிஷ்டை செய்யப்பட்டும் இருக்கு. மாங்காடு காமாட்சி அம்மன் திருக்கோவில். தவ கோலத்தில் நிற்கும் அன்னை காமாட்சி பஞ்சாக்னி தவம் செய்த திருத்தலம் இது. சிவபெருமானின் கண்களை ஒருமுறை பார்வதி தேவி விளையாட்டாக மூடிவிட பிரபஞ்சமே இருளில் மூழ்கியதாம். சிவபெருமானின் ஆணைக்கு இணங்க தேவியானவள் மாங்காடு தலத்தில் 4 திசைகளுக்கும் 4 அக்னிகளை வளர்த்து ஐந்தாவதாக அதன் நடுவில் ஓர் அக்னியை ஏற்படுத்தி அதில் தன் இடது காலை ஊன்றி வலது காலை மடித்து இடக்கையை உயர்த்தி ஜப மாலை உருட்டி கடுந்தவம் செய்தாலாம். அதற்கு பிறகு ஈசன் காட்சி தந்து காஞ்சிபுரத்தில் அன்னையை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்டாராம். அன்னை அங்கிருந்து அகன்றும் தணியாமல் எரிகின்றது பஞ்சாக்கினி. நீண்ட காலம் அந்த வெப்பம் தணியாமல் சுட்டெரிக்க மக்கள் பலரும் துயரத்தில் ஆழ்ந்தார்களாம். ஆதிசங்கர பகவத் பாதால் இங்கு விஜயம் செய்து ஸ்ரீ அர்த்தமேரு சக்கரம் என்ற ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்விக்க வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதாம். இங்கு இருக்கும் srichakra உலகிலேயே உள்ள ஒரே ஒரு அரிய வகை சக்கரம். இன்றும் உலகளவில் பேசப்படும் விஷயம் வெப்பமயமாதல் என்னும் இயற்கை சீர்குலைவுதான். அதற்கான மாற்று வழிகளை விஞ்ஞானிகள் பலவாறாக ஆய்ந்தும் வராங்க. srichakra mahameru வழிபாடு ஆன்மீகம் உலகினுக்கு ஈந்துள்ள வெப்பமயமாதல் பிரச்சனையின் தீர்வுக்கான மிக சிறந்த வழிபாடுன்னே சொல்லலாம். கனகதுர்கா ஆலயம். ஆந்திராவில் கிருஷ்ணா நதி தீரத்தில் கனகதுர்கா ஆலயம் அமைஞ்சிருக்கு. இங்குள்ள தேவி சுயம்பு வடிவம். ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த srichakra இன்றும் இங்கு வழிபடவும் படுது. சிவமேரு பிரம்ம ரகசியங்களாகிய தத்துவங்களை நம் ஞானியர் உள்முகமாக்கி வெளிமுகமான புற வழிபாடுகளை எல்லா தரப்பு மக்களும் செய்துணர வழி செய்த பெருமை என்னென்று உரைப்பது. வியந்து போற்றவே தோன்றும் மெய்ஞான மரபுகளும் பல. அவற்றுள் ஒன்றுதான் ஜோதிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை. இங்கு பள்ளியறை பூஜையில் பார்வதியோடு பவனி வரும் சிவஸ்வரூபம் சிவமேரு என்று அழைக்கப்படும் அதிசயம். பொதுவாக மேரு என்றாலே அது சக்தியை மட்டுமே குறிக்கும். ஆனால் இங்கோ சிவமேரு என்று அழைக்கப்படும் உள்பொருள் பக்தியில் மூழ்கி உய்த்துணர வேண்டிய ஒன்று. மாசாணி அம்மன். கோவை மாவட்டம் ஆனைமலை அருகே அமைஞ்சிருக்கு மாசாணி அம்மன் திருக்கோவில். மாசாணம் எனும் மயானத்தில் படுத்த கோலத்தில் இருக்கின்றாள் அன்னை. உக்கிரமான இந்த திருத்தலம் உலகில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அன்னை கொண்ட கோலம். அன்னையின் உக்ரம் தணிக்க நெற்றியில் ஒரு srichakra ஸ்தாபிக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுவது வியப்பு தரும் உண்மைதான். ஸ்ரீ mahameru தியான நிலையம். பண்ருட்டி கண்டிகை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீநகரத்தில் ஸ்ரீ mahameru பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி மேரு வடிவில் வழிபாடும் செய்யப்படுறார். இங்கு நித்யா தேவியருக்கும் வாராகி மற்றும் மாதங்கி தேவியருக்கும் உரிய சக்கரங்களும் அமைக்கப்பெற்று பூஜிக்கப்படுது. பௌர்ணமி நாளில் சிறப்பு வழிபாடுகளும் நடக்குது. ஸ்ரீ லலிதாம்பிகை பீடம். கோவையில் ஆனைக்கட்டி மலை அடிவாரத்தில் பெரிய தடாகம் என்ற ஊரில் ஸ்ரீ லலிதாம்பிகை பீடம் அமைஞ்சிருக்கு. இங்கு ஸ்ரீ லலிதாம்பிகை அன்னையே விக்கிரக வடிவத்திலும் mahameru வடிவத்திலும் srichakra வடிவத்திலும் வழிபாடு செய்யப்படுறார். ஸ்ரீ வித்தை நெறியில் சமயாச்சாரம் என்னும் மார்க்கத்தின் அடிப்படை தியான முறைக்கு இங்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயம். நிமிஷாம்பாள் கோவில். நிமிஷாம்பாள் கோவில் காவேரி நதிக்கரையில் ஸ்ரீ ரங்கப்பட்டினத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும் மைசூரில் இருந்து 17 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதனை எடுப்பித்தவர் மும்முடி கிருஷ்ணராஜ உடையார் எனும் மைசூர் மன்னர். அம்பாளின் திருநாமம் நிமிஷாம்பா என்பது. வேண்டும் பக்தர்களின் வேண்டுதலை நிமிஷ நேரத்தில் நிறைவேற்றி வைப்பதால் தான் இந்த திருநாமமாம். இந்த திருக்கோவிலில் கல்லால் வடிவமைக்கப்பட்ட மகிமை பொருந்திய srichakra அமைந்திருப்பதும் சிறப்பு. நிமிஷ நேரத்தில் அம்பிகை அருள்பாலிக்கும் மகிமையும் ஸ்ரீசக்கரத்தின் பேராற்றலும் இந்த திருக்கோவிலின் பெருமைக்கு காரணங்கள். ஸ்கந்தாசிரமம். தமிழகத்தில் சாந்தானந்த சுவாமிகள் அமைத்த ஸ்கந்தாசிரமம், புதுக்கோட்டை புவனேஸ்வரி அதிஷ்டானம் ஆகியனவும் திரு ஈங்கோய்மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதா மகிழா சமாஜ் தியான நிலையமும் srichakra mahameru வழிபாட்டில் முக்கிய இடம் பெறும் திருமடங்கள். நெரூரில் உள்ள சதாசிவ பிரம்மேந்திரா அதிஷ்டானத்திலும் ஸ்ரீ mahameru அமைந்துள்ளது குறிப்பிடத்தகுந்த விஷயம்.